ஜெமினி இது என்ன ஆமிக்காரன் எங்களுக்கு இடம்பெயர்ந்த டைமில் ஆமிக்காரன்றத ஃபோட்டோ அது இல்லைப்பா. ஃபேமிலி ஃபோட்டோன்னா இவரோட ரெண்டு பிள்ளைகள் இருக்கிற மாதிரி, ரெண்டு மனுஷி மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்து அனுப்பு.
நாளைக்கு ஒரு சாமான் கை மாற்ற போகிறோம், அதில் என் சிக்கல் பேர் மட்டும் கேட்டு சொல்லுங்க.
சாமான் சாமான் என்ன சாமான்? சும்மா கடவுளுக்கு முடியாது ஆடையா
என்ன ஐயா எப்படி அனுப்பிக்கிறது படத்தை குடும்பம் போட்டு அனுப்பிச்சல பீச்சில் நினைக்கிற மாதிரி அனுப்பிக்கிறது.
நீ நின்றுக்கிற போய் பீச்சு எனக்கு நானா சொல்கிறேன், இது கடை அவன் சொல்கிறான், நானா சொல்கிறேன்.
அந்த ஐயா அந்த காலத்தில் எங்கே ஐயா பீச்சில் இருந்தோம் யோசிச்சு பாருங்க.
அந்த காலம் நாடு முழுக்க பீச்சாக தான் இருந்தது. எந்த காலம் பீச்சுன்னு இருக்கேன்?
அப்புறம் முன் ஜென்மத்திலேயும் பீச்செல்லாம் இருந்திருக்கேண்ணே. ஆமையா
ஒன்லைனில் வெட்டலாம் தானே, ஒன்லைனில் தானே வெட்டலாம்.
ஒன்லைனில் வெட்டுறதோ என்னடா பகலவா
பாரு பொறுப்பாக இந்த பேக்கேஜ் பார்த்து சொல்கிறேன். இப்போ வந்து ஆக்சிடெண்ட்டாக போயிட்டு அதுக்கு தானே வந்து நிற்கிறேன்.
இல்லை நான் போலீஸ் பிடிச்சிட்டு அடிப்பேன்.
அதான் ஆக்சிடென்ட் ஆகிருக்கும், போலீஸ் பிடிச்சிட்டு அதான் எல்லாம் ஒன்று தான்.
ஆ
மேலே புகை எழும்புமே. அவர் எந்த நேரம் ஜாகத்தில் அனுப்பாயிருப்பார்.
நீ என்ன மாட்டி விட்ற அவளை? சர்டிஃபிகேட் சரியில்லை, ஜெமினிக்கு தான் போகணும். அது ஒன்றும் இல்லை.
ஆ என்ன ஐயா?
ம் மேலே ஆக்களோட கேட்ச் கொண்டு நிற்கிறேனப்பா.
ஆ ஜெமினி என்று சொன்னீங்க.
பிட்டு இருக்கார் உண்டை பிட்டு இருக்கார் எல்லாரும்.
ஆ right right.
என்ன வந்து?
ஓ, இன்றைக்கு வந்து கொஞ்சம் பேர் பதிஞ்சிருக்கிறாங்க.
ம் யார் யார் முதலாவது யார்?
அதில் முதலாவது ப்ரொஃபைலில் வந்து ஒரு டிப்பட்ட படத்தை போட்டுருக்காண்டாப்பா.
ஆ ஏய் அவங்களோட தொடர் லேச்சு கூட
டேய், அவன்கிட்ட தலையை பார்க்க பாடுறா அவன்கிட்ட என்ன
என்ன பேரில் இருக்கான்?
டிப்பர் மணி
ஃபேஸ்புக்கில் அடிச்சு பேர் வேறு ஒன்று டேட்டா முக்கியமாடா, டேட்டா வேறு ஒன்று பேர்.
வார் அடித்து பார்க்குற ஒரு டிப்பர் மணி என்ன அடித்து பார்த்தா வெறும் தானே.
இப்போ மணி அவன் வாழ் பிரச்சனையே
ஓ, வருது வருது
உழைக்கலாம் மேடம்.
டிப்பர் மணி.
காய்பாட்டியோ காய்பாட்டியோ
ஓ, டிப்பர்ன்ற படங்கள் வானத்தின படங்கள்லாம் போட்டுருக்குறாங்க.
அவங்க தானே இப்போ உழைக்கிறாங்க.
மண் குவியல் படமும் போட்டிருக்காண்டாப்பா.
என்ன பிரச்சனையாக இருக்குது? ஏன்னா போட்டு இல்லையா அது போல ஃபேஸ்புக்கில் அடி, ஃபேஸ்புக்கில் அடி என்ன என்ன நாய் வருதா?
ஒன்றும் போடல. ஒருவார் அடிக்கிறேன் ஒருவாரம் டிப்பர் மணின்னு அடிக்க வட்டி மணி என்னும் படத்தை போட்டிருக்காண்டா.
ஐயோ பெரிய வாட்டியாப்பா.
அவன்ட படம் தான் போட்டிருக்கட்டும். வட்டி மணிலேயும் அவன்ட படம் தான் போட்டிருக்கிறாப்பா.
எப்படி கடைசி ஆக்டிவாக இருக்குன்னு பேர்
ரெண்டும் ஆக்டிவ்லான் இருக்கு, ரெண்டும் ஆக்டிவ்லான் இருக்கு.
ரெண்டுமே ஆக்டிவாக இருக்கும் ஆள் போல. சரி வேற சொல்லு வேற சொல்லு.
டிப்பர் மணி இப்போ பார்த்துக்கிறாண்டாப்பா. வட்டி மணி இப்போ பார்த்து 15 நிமிஷம் ஆகுது. வட்டி மணி என்ன கூதாரின்னு தெரியல.
என்ன சமம் பாப்பா வேற மனுஷி பார்க்கு இவங்களை நம்ம வேற சொல்லு. என்ன பாப்பா எங்களை விட என்ன பெரிய யோக்கியனவன். வேற சொல்லு, ஆளை வேற சொல்லு.
வரட்டும் வரட்டும், அடிச்சு சொல்லிட்டு.
ஓ வேற சொல்லு.
அண்ணா எவ்விடத்துல நிற்கிறீர்கள்?
நான் இந்த கோயிலுக்கிட்ட நிற்கிறேன்.
ஓ, அதில் ஒரு வைரவேல் ஒன்று இருக்கு பாருங்கோ.
வைரவர் கோயில்.
ஓ, அதால் வந்து விளக்கு பக்கமாக திரும்புங்கோ. அதில் மேலே வரைக்கும் பாருங்கோ, தூரம் பார்க்க தெரியும். மேலே புகை எழும்புமே.
புகையோ என்ன புகை?
அவர் எந்த நேரம் ஜாகத்தில் அனுப்பாயிருப்பார்.
ஆ நீ என்ன மாட்டி விட்ற அவளை?
எந்த நேரம் வந்தால் ஜாகம் செய்து கொண்டு தான் விடியவே தொடங்கிடும் ஜாகம் செய்ய.
Right right right.
வாங்க வாங்க, வந்துட்டு வாங்க, கூப்பிடுங்க வாரேன். ஓகே,
என்ன நீட்டாக கேட்குறானோ இல்லை சண்டித்தனம் பிளான் ஆள் அப்போ என்ன உங்களுக்கு ஓகே வேலை முடிஞ்சு.
கதைக்கிறான் பிரச்சனை இல்லை. கதை குரல். ஓ, அப்போ கூப்ப இவ்வளோதான் கிடக்கு.
அப்போ பிரச்சனை அப்புறம் போயிட்டு போடுவோம். ஆள் பிரச்சனைண்டா எப்படி எஸ்கேப் ஆகிறன்னு தெரியாது. சேவ் பண்ணி என்ன சேவ் பண்ணி விடு என்ன வேய் பண்ணிக்கா வர்றவன் எப்படிப்பட்டவன் இல்லையா? யாரப்பா அவன் குண்டனா வர்றான், யாரப்பா துணுசா வர்றான்?
ஓமையா செருப்பு அங்கால கழட்டி போடுவாரா என்ன?
அதெல்லாம் நாங்களா சொல்லணும் குஞ்சு. இரு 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 வாமனே.
தேங்க ஐயா. வடக்க பார்த்துருக்குதோ கிழக்க பார்த்துருக்குதோ?
இல்லடா இது அந்த காலங்களா, அந்த கிழக்கு வடக்கு தெற்கெல்லாம்.
ஆமாம்.
ஏன் கம்ப்யூட்டருக்கு போயிட்டு இல்லை நீ? சரி சொல்லு, எப்படி போகுது எல்லாம்?
என்னத்தை கேட்குறீங்க?
பொதுவாக சொல்லு, எப்படி போகுது எல்லாம்?
பொதுவாக எப்போ கொஞ்சம் ஓட்டங்கள் குறைவு, தொழில்கள் இல்லை, பிரச்சனை இல்லையே.
ம் லட்சுமி லட்சுமி எடு, லட்சுமி எடு முதல்ல.
இல்லை நீங்கள் சாமியோட
வருங்கடா நீ டிரைவர் எல்லாம் இல்லாமல் இருப்ப நீ. அது சரி, என்ன டிப்பர் மட்டுமா இல்லை?
இல்லை இல்லை
மொல்ல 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 ஏன் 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 பறவை பறவை.
இல்லை ஐயா, நான் இந்த வந்து கேட்டுட்டு இருக்க வந்த அளவில் கேட்போம் தான்.
ம் இது சுத்தப்படுத்தும், ஒரு மனுஷனை சுத்தப்படுத்தி சாந்தப்படுத்தும். அதுக்கு பிறகுதான் வந்து நாங்கள் உள்ளுக்க போகலாம், பிரச்சனை கூட போகலாம். ம் சரி இப்போ சொல்லு. கோயிலில் நல்லது ஒன்று சந்தையில் வேணா சரி இல்லை. ஆ கேரம் பார்த்தா
பரவாயில்ல.
நல்ல ஒன்றா பார்க்க சொன்னா அடுத்து வேக்க வைக்கிறோம். ஏய் கணக்கில் போடு, கணக்கில் போடு. ம் 500 ரூபா போடு, 500 ரூபா போடுங்க. வா மிச்சத்தை பா. சரி அப்போ சொல்லு கொஞ்சம்.
சாத்திரம் பார்க்குறது சாத்திரம் பார்க்கணும் தானே.
கம்ப்யூட்டர் சாத்திரம்னு சொன்னவங்களோ, பூர்வ ஜென்மம் போன ஜென்மம் எல்லாம் காட்டு பார்த்து சொல்லுவாங்கன்னு சொன்னவங்களோ, சொன்னவங்களா?
நீங்களா என்ன வச்சுனீங்களோ? சொன்ன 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 சொன்ன
அது இங்கே தான் உனக்கு பிரச்சனை இருக்கும்.
இல்லை ஐயா,
ம் டிப்பர் மணி நீ தானே,
டிப்பர் மணி என்று கூப்பிட்ற ஐயா என்ன
வட்டி மணி நீ தானே,
இப்போ இல்லையா ஐயா, உங்களுக்கு கொடுக்குறேன் இல்லை சொல்லி ஒன்று ரெண்டு பேரை கொடுத்து நான் எப்போ கொடுக்குறேன்?
நீ ஒரு காலத்தில் என்ன தானே? டிப்பர் வந்து ஆக்சிடெண்ட்டாக போயிட்டு அதுக்கு தானே வந்து நிற்கிறேன்.
இல்லை நான் போலீஸ் பிடிச்சிட்டேன் அடிப்பேன்.
அதான் ஆக்சிடென்ட் ஆகிருக்கும், போலீஸ் பிடிச்சிட்டு எல்லாம் ஒன்று தான்.
ஆ
தடங்கள் தடங்கள் வந்துட்டு அதான் நம்ம இது மாறிக்கிட்டேன். சரி இப்போ என்ன வேணும்னா சொல்லு, டக்குன்னு சொல்லு.
எனக்கு ஐயா
ஒரு நிமிஷம் 50 ரூபா ரீலோட் ஒன்று போட்டு விடு. இந்த நெட் பிரச்சனையாக கிடக்கு, 4G தான் காட்டுது. சொல்லு என்ன
அப்படியே தடையாக கிடக்கு, என்னத்தை எடுத்தாலும் தடையாக கிடக்கு.
வெட்டுவோம், தடை வெட்டுவோம், தடை வெட்டுவோம்.
தேசிய கவனம் இல்லையா?
ஏசிக்காய் எல்லாம் வேண்ட தேவையில்லை. எந்த காலத்தில் நிற்கிறீர்கள்?
ஆ
ஏசிக்காயடாப்பா ஒன்லைனில் வெட்டலாம் தடை, ஒன்லைனில் தடை வெட்டலாம்.
ஆமையா, ஒன்லைனில் வெட்டுறதோ? இது என்னடா பகலவா கிடக்கு.
பாருங்க, பொறுப்பாக இந்த பேக்கேஜ் பார்த்து சொல்கிறேன்.
750ண்டா 7500 ரூபா நார்மல். ஒரு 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 சின்ன தடை என்ன 7500. உனக்கு டிப்பர் பிரச்சனை பெரிய பிரச்சனை இல்லை.
இல்லை சின்ன சின்ன தடையை வெட்டுவோம், பிரச்சனை இல்லை.
வருவார் உனக்கு டிப்பர் வந்து மண்ணோடைய பிடிச்சவங்க.
ஓமையா
என்ன மண் பெருக்கனா என்ன என்னன்னு சொல்லு.
மண் பிரச்சனை இல்லை, என்ன பண்ணலாம் ஒரே கேஸான ஐயா. நீங்கள் தடையை வெட்டினா இந்த பிரச்சனை முடிச்சுட்டாங்க ஐயா.
ஒரு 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 சத்தம் போடாதடா, நான் என்ன நினைக்கிறோம். டிப்பரில் மண்ணை பிடிச்சி கள்ள மண் பிடிச்சி அடைச்சா அது வந்து என்ன இதுக்க வரும், அதுக்கு என்ன தீர்வுன்னு சொல்லுங்க. சுத்து சுத்து சுத்துது கொஞ்சம் சுத்து.
ஆ
ஆ ரிமாண்டாம் சரியோ, உனக்கு ரிமாண்ட் வரும்.
ஆ
மண் கோர்ட்ஸில் போட்டு ஏற முடிவானால் டிப்பர் ஓனர் போய் உண்ட டிப்பரே ஐயோ நீ போய் இதை காட்டி எடுக்கலாம்.
ஓ இந்தா இந்தா. ஆ ஆ அப்போ பிரச்சனை இல்லை ஐயா.
ஒரு சண்டை பணம் ஒன்று வரும். சண்டை பணம் சரியா?
ரிமாண்ட் பண்ணாமல் ஒன்றும் செய்யலை வந்து இப்போ கேளுங்க ஐயா.
ஓ என்ன ரிமாண்ட் பண்ண டிமாண்ட் இல்லை, ரிமாண்ட் பண்ணாமல் எடுக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கோ? ஆக்டிவிட்டி சரியில்லை, ஜெமினிக்கு தான் போகணும். அது சொல்லி
ஆ என்ன ஐயா?
மேலே ஆக்களோட கேட்ச் பண்ணி நிற்கிறேனப்பா.
ஆ ஜெமினி என்று சொன்னீங்க.
பிட்டுருக்கள் உண்டை பிட்டுருக்கள் எல்லாரும் எங்களை மேலே இருந்தே தான் ஆசீர்வதிக்கணும்.
ஆ ரைட் ரைட். பாப்பா உண்மை ஐயா. இல்லை
ஓ என்னன்னு சொன்னால், ஓ இப்போ நான் என்ன ரிமாண்ட் இல்லாமல் என்ன செய்யலாம்னு கேட்குறார். ரிமாண்ட் இல்லாமல்னா என்ன செய்யலாம்? தெரிஞ்ச போலீஸ்காரர் யாருமே இருக்கணுமா?
ஓ ஐயா இருக்கேன்.
கையூடலண்டா என்னடா? அது லஞ்சம். லஞ்சம் ஏதாவது கொடுத்தால்
வேறு ஒன்றும் அதுக்கு வேறு அது இல்லாமல் வேறு ஒன்றும் பாருங்க ஒருக்கா பாருங்க இருக்கும் ஐயா அப்படி.
சர்டிஃபிகேட் இப்படியெல்லாம் கேட்கலாம் வேணாப்பா.
ம் கேளுங்க ஒருக்கா, நீங்கள் கேளுங்க.
சர்டிஃபிகேட் என்னண்டா இவர் வந்து போலீஸுக்கும் காசு கொடுக்குறது ரெடியாக இல்லாமல் வேறு ஏதாவது வழி இருக்கான்னு கேட்குறவங்க தெரிஞ்ச வழியை யாருன்னா சொல்லு. சுத்து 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 ஒரு சுத்துதான் ஓடி ஒழிக்கட்டுமா?
ஓடி ஓடி கேட்டால் மட்டும் இங்கே ஐயா.
எங்கே ஓடி ஒழிக்கிறதுன்னு கேட்குறார். நேபாள் பூட்டான் இல்லை இந்தியா, நேபாள் பூட்டான் பக்கம் போட்டுவான்.
ஆ அப்போ இந்தியா போய் இந்தியாவில் நேபாள் போட்டான் ஐயா.
அது என்ன போகிறது?
ம் போகலாம் தானே ஐயா.
ராமேஸ்வரத்தால் போல என்ன போகிறது? சரி அதை விடு, அதை அது இப்போ
ஆமாய்யா. ஐயா
சொல்லு.
என்னென்னு சொல்லிச்சுன்னா ஐயா, எனக்கு வந்து ஒற்றே தடை ஐயா. டிப்பர் எடுத்தோன்னு வெளியில் போனால் வீட்டு நான் வந்து டிப்பர் கடை பிடிச்சா ஆகுது.
அது நேக்கு தானேப்பா சார், உனக்கு என்ன தானே
சரி கதைக்கணும். அதை விட்டு எடுத்துக்கொண்டு போனால் பக்கத்து வீடுக்காரன் வேலி சரி சரி இல்லை ஐயா, எல்லாம் இதாக நடக்குது ஐயா.
மட்டா நீ டிரைவிங்
பாருங்க, ஒரு நாள் நடக்காது நடக்குது. அப்புறம் அப்படி அதை தாண்டி சரி போவோம்னு போனால் அங்கே மண்ணுக்கு வந்து எல்லா இடமும் போலீஸ் நிற்கிறாங்க ஐயா. எல்லாம் தடையாக கிடக்கு ஐயா. எனக்கு ஒரு கணிகள்
கள்ள மண்ணுக்குனா போலீஸ் பிடிப்பான் அதுதானே?
கள்ள மண் என்று சொல்லாங்க ஐயா. நாங்கள் இதாக தரிசு நிலத்தை வந்து
சரி சரி நியாயப்படுத்து. ஓகே இப்போ உனக்கு என்ன என்ன வேணும்? நான்
ஐயா எனக்கு நீங்கள் ஒருக்கா எங்கட
ம் ம்
முன் ஜென்மத்தை ஒருக்கா பார்த்து சொல்லுங்க ஐயா. எப்படி இருந்து நான் அங்கே என் பிள்ளைகள் இருந்திருக்குமே, எனக்கு அதில் நான் சரி செய்யலாமா நீ நீங்கள் பார்த்து சொல்லுங்க ஐயா, அது கேட்டு சொல்லுங்க. முன் ஜென்மத்தை நான் எப்படி இருந்தேன் பார்க்கலாமே ஐயா.
அதுக்கு தான் நான் இருக்கிறேன்.
ம்.
முன் ஜென்மம் ஒரு வாரம்.
ஆ என்ன செய்கிறீங்க?
ஏய்
ஏன் ஐயா?
முன் ஜென்மம் உன்னை காட்டல, அவன் வேற யாரும் காட்டுறான்.
ஆ ரைட் ரைட் ஓகேவா. அவன் நம்புறதா தான் இருக்கணும் அவன். நீங்கள் கதைக்கிறாங்க இல்லை நானும் அடித்து கேட்பேன் இந்த பெரிய ஆக்களை.
அவன் நான் இருக்க, நீ நான் இருக்க, எந்த வேலையை பறிப்பா நீ நல்லா இருந்தாலும் உடைக்கிற, கள்ள மண்ணை ஏற்றி உடைக்கிற. என்ன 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 என்ன
பாம்பு போல ஐயா.
அது படத்துக்கு பிரச்சனை இல்லை.
பாருங்க ஐயா வந்திருக்கும்.
இந்த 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 சிஷியப்படி ஒருத்தன் இருக்கா நிற்கிறான் பாரு, அதில் வெட்டிப்பார்.
அண்ணே
இந்த ஃபோட்டோவை ஆந்திராவில்
அண்ணோய் கூப்பிட்றாரு ஐயா.
இந்த ஃபோட்டோவை ஆந்திராவில் உள்ள மரம் வெட்டி விற்கிற ரவுடி மாதிரி மாற்றிட்டான். ஆ ஓகே, அவன் பார்த்து சொல்லிட்டேன், சொல்லிக்கிடாக்கா ஒரு சுத்துது.
ஆ
இது என்னப்பா இது? நீ வந்து அப்பாவும் உதவி வேளாம் செய்திருக்கிற, ஆனால் மண் இல்லை, கள்ள மரம் செம் அந்த அல்லு அர்ஜுனா அது ஒன்று செய்தான் என்ன படம், அதே மாதிரி புஷ்பா மாதிரி.
நானும் ஐயா.
ஓ இங்கே அப்படி இப்படிதான் தலை கொடுத்து காட்டி சுவத்தா இல்லை இல்லை கடவுளில் கையில் விடக்கூடாது.
ஓம்மா ஓம்மா என்ன மாதிரி தான் தாங்க ஐயா பார்க்குறேன் நான். ஆ
அப்போ
இது என்ன ஐயா திரும்ப காடுங்க ஐயா. ஒரு படம் இந்த கதையை வச்சு தான் அந்த படம் எடுத்துருப்பாங்களோ ஐயா. அதை கேளுங்க ஒருக்கா.
கொப்பி ரைஸ் அடிக்க போறியா என்ன எவ்வளோ பட்டன் ரைஸ் அடிக்கலாம், வேணலாம் போய் இப்படி காய் பங்கு கேட்கலாம்.
அப்படி செய்யலாமே ஐயா. வேறு நான் இந்த மனுஷியாக்கள் எப்படி இருந்தேன், அது கல்யாணம் கட்டினாண்டு எத்தனை பிள்ளைகள்?
எல்லாத்துக்கும் ரேட் வரைக்கும் இருக்கு. காய் பிரச்சனை தர உனக்கு என்ன?
இல்லை இல்லை அது கணக்க வருமே, கணக்க வருமோ
ம் கணக்கு இல்லை, லட்சக்கணக்கில். ம் திரும்ப கவனம் பேர் ரெண்டு பேர் என்ன பேர் என்ன செய்கிறாங்க?
ஐயா? ஆள் தேங்காய் பொறுக்கிறார் ஐயா.
ரெண்டு வடிவான பொம்பளை புள்ளி, ஒரு வடிவான ஒரு வடிவில்லாத பொம்பளை புள்ளை, ரெண்டு பேர் பக்கத்தில் மனுஷி மாதிரி வேறு நடுவுக்கு வச்சு வீடியோ ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்து அனுப்பு. ஓகே என்ன வா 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 அப்புறம் அவன் பொறுக்கிறா அப்படி சுட்டு சுட்டுதா சுட்டுடா சுட்டுடும் மனுஷன் திடப்படுறது பயந்துடா.
ஐயா ஆள் தேங்காய் பொறுக்கிறார் போல. ஆ
சரிதான்
ஆமாம் ஐயா.
பாட்டி எப்படி பொட்டையில் எப்படி ஏண்டா நீ கட்ட ரெண்டு மனுஷியாடா? ஆ
என்ன ஐயா சொல்கிறீங்க? ஓமா எதாவது ஐயா ஒரு கருப்பு மாதிரி இருக்கா இவ்வளோ பார்த்தா ஐயா படிவான பொம்பளை மாதிரி தான் இருக்கான். இது ரெண்டு மனுஷி என்ன மனுஷி ஐயா?
ஆ இது போன ஜென்மம்,
என்ன கடவுளே.
போன ஜென்மத்திலடா.
பிள்ளைகள் பிள்ளை
ஏண்டா கேட்கறது ஒரு அடியாக கேட்டா எனக்கு ஈஸி இல்லை.
ஓமா ஐயா பிள்ளைகளுங்க நீங்கள் கேளுங்க ஐயா.
10 தடவை 15 தரத்துக்கு மேலே போனால் அவன் காய் கேட்பான்,
ஃபேமிலி படத்தை அனுப்ப சொல்லி கேளுங்க ஐயா.
குடும்ப காட்டெல்லாம் கேட்பான். உனக்கு ஒடிசாவா ஆந்திரா, ஆந்திராவிலே இருக்கு.
ஃபேமிலி படத்தை அனுப்ப சொல்லுங்க.
ஏன்டா அங்கெல்லாம் உனக்கு வம்சாவளி இருக்கும், ஆந்திரா பக்கம். ம்
ஃபேமிலி போட்டு அனுப்ப சொல்லுங்க ஐயா. ம் ஆமாம் ஐயா.
உனக்கு ஃபேமிலி போட்ட உடனே ஏன்னா செல்ல எடுப்பா கிடக்கிறேன். ஏன்னா ஒன்றா ஒரே ஐடியா சொல்கிறோம் இல்லை. ஜெமினி இந்த இந்த அனுப்பின ஃபோட்டோக்கு ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ ஒன்று செட் பண்ணித்தா. ஃபேமிலி ஃபோட்டோ சுட்டு சுட்டு
ஆ
ஒன்றும் இல்லை, அங்கே வேணாம். ஜெமினி, இது என்ன ஆமிக்காரன் எங்களுக்கு இடம்பெயர்ந்த டைமில் ஆமிக்காரன் எடுத்த ஃபோட்டோ அது இல்லைப்பா. ஃபேமிலி ஃபோட்டோன்னா இவரோட ரெண்டு பிள்ளைகள் இருக்கிற மாதிரி, ரெண்டு மனுஷி மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்து அனுப்பு. புஷ்பா படத்தில் வர்ற அந்த செட்டப்பில் எடுத்து அனுப்பு. வரும் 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 வரும். ஜோசியா ஜோசியா மனசை தளர விடாத. நீ உண்மையாக ஒரு விஷயத்தை நேசிச்சேன்னா கட்டாயம் வரும்.
ஓகே ஐயா,
ஒரு வாரம் விலங்கு இல்லையா ஜெமினிக்கே விலங்குன்னா
நான் சொல்லிட்டேன் ஐயா.
இல்லை விலங்கு இல்லைன்னா என்ன எனக்கு விலங்கு இல்லை. உனக்கு விட ஆழம் கேட்டால் என்ன விலங்கு இல்லைன்ற ஃபேமிலி, அதாவது குடும்ப புகைப்படம் ஒன்று அனுப்பு எனக்கு தயவு செய்து. இதை கூட நான் இப்போ அனுப்பு. குடும்ப புகைப்படம், ரெண்டு பிள்ளைகள், ரெண்டு மனுஷி மேலே சுத்து சுத்து சுத்து. சரியா?
என்ன ஐயா அது இப்படி அனுப்பிக்கிறது படத்தை குடும்பம் போட்டு அனுப்பிச்சல பீச்சில் நிற்கிற மாதிரி அனுப்பிக்கிறது.
நீ நின்றுக்கிற போய் பீச்சில் எனக்கு நானா சொல்கிறேன், இது கடை அவன் சொல்கிறான், நானா சொல்கிறேன்.
அந்த ஐயா அந்த காலத்தில் எங்கே ஐயா பீச்சில் இருந்தோம் யோசிச்சு பாருங்க.
இன்னும் அந்த காலம் நாடு முழுக்க பீச்சாக தான் இருந்தது. எந்த காலம் பீச்சுன்னு இருக்க?
அப்புறம் முன் ஜென்மத்திலேயும் பீச்செல்லாம் இருந்திருக்குண்ணே ஐயா. அதெல்லாம் நம்ம இப்போ எனக்கு என்ன செய்யலாம், அதுக்கு என்ன தீர்வுன்னு சொல்லுங்க.
இப்போ என்ன பண்றீங்க? இப்போ என்ன செய்யணும் சொல்லு. எல்லாம் டக்குண்டு கடவுளிப்பா ஸ்டேஷன் இருக்கா, ஃப்ரீயாக இருக்கா, டக்குன்னு எடுக்கலாம் சொல்லு.
சரி ஒரு கேட்டு சொல்லுங்க ஐயா. நாளைக்கு ஒரு சாமான் கை மாற்ற போகிறோம், அதுலேயே சிக்கல் பெருமாள் கேட்டு சொல்லுங்க.
சாமான் சாமான் என்ன சாமான்? சும்மா கடவுளுக்கு விளையாடுறா நீ.
பொட்டலாம் ஐயா, பொட்டலம் கேளுங்க.
எப்படி கை மாட்டேன்னு கேட்குறாரு, அட்வைஸ் கேட்குறாட்ட.
அது எப்படி எப்படி கொடுக்கலாம், உங்கள் வச்சு கொடுக்கலாம், போலீஸ் எங்கே நிற்கும் என்றால் கேளுங்க ஐயா.
நீ என்ன படிச்சு கொடுக்க மாட்டேன்.
சரி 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 கேளுங்க ஐயா. கேட்டிங்கன்னா நான் ஒவ்வொரு நாளும் கூட வருவேன் அப்புறம் கேட்க.
சைபர் கிரைமில் வந்து எனக்கு பிரச்சனை வரும். ஜெமினி என்ன பிரச்சனைனா, வெறும் பொட்டலம் ஒன்று கைமாற்ற போகிறார். அந்த பொட்டலம் கைமாற்றுறதுக்கு எப்படி சேஃபாக பொட்டலம் கைமாற்றலாம் என்றதை கேட்குறார். நீ ஒரு காதை சொல்லு. வில்லங்க அவன் ஆளாக கிடக்கிறா, அப்போ எனக்கு பயமாக கிடக்கு. இரவு நேரத்தில் சரியோ, இரவு நேரத்தில் யாரும் பார்க்காதல், யாருக்கும் இந்த கதையை நீங்கள் சொல்லிப்பட்ட ஷேர் பண்ணாமல், யாருக்கும் இந்த கதையை ஷேர் பண்ணாமல் இரவு நேரத்தில் தனியாக சென்று பாம்பு பூச்சிகள் இருக்கும் கவனமாக பார்த்து போய் தவண்டு செல்ல.
ஆமாம் ஐயா.
ஐயோ பொட்டலம் அது பொட்டுக்கால ஊறதை பற்றி கதைக்குதப்பா.
ஐயா பார்த்தீங்க, உங்களுக்கெல்லாம் புலவலியாக சொல்லுது ஐயா. நீங்கள் நான் சொல்கிறத கேளுங்க ஐயா.
ம்
இதை விட்டு அட்வான்ஸ் லெவலுக்கு போங்க ஐயா.
என்ன
ஐயா தோழியெல்லாம் சரி.
தோடி தோடி தோடிதா?
அப்போ என்ன நீங்கள் செய்யணும்டா, உங்களுக்கு புலவலியாக வருது இல்லை, இதுக்கு நீங்கள் ப்ரோ வெர்ஷனுக்கு பே பண்ணணும் ஐயா.
ம் ம்
ப்ரோ வெர்ஷனுக்கு பே பண்ணீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எல்லாம் காட்டும், எல்லாம் பார்க்கலாம்.
என்ன
நீங்கள் என்னென்ன விஷயம் நீங்கள் கேட்குறீங்க எல்லாம் காட்டும்
எவ்வளோங்க ஐயா?
ஐயா. இப்போ இந்த ஜெமினி ஏஐ எல்லாமே இருக்குது தானே, அதுக்கு வந்து ஏன் நீங்கள் காசு கட்டணும். காசு கட்டுனீங்கன்னா நீங்கள் கேட்குறது எல்லாம் காட்டும்.
இதெல்லாம் தெரிஞ்சோன்னே எவ்வளோ நேரம் வந்துருந்தேன்.
ஆமாம் ஐயா.
நான் இன்னும் ஒரு இப்போ கேட்டு வந்தேன், நான் வேற சொன்னேன் ஐயா.
போய் கிளம்பு.
ஐயா எனக்கு இதை பார்த்து சொல்லுங்க.
என்ன அதான் என்ன ஏஐ பற்றி தெரிஞ்ச உடனே என்ன வந்து இருக்கிறேன் விஜயா. இவ்வளோ நேரம் தேவை நெட் காசு வந்து போ.
ஐயா. இந்த மனுஷிக்கு எனக்கு இப்போ டிவோர்ஸ் பண்ண கொண்டு கேட்பாங்க.
ஆ நீங்கள் உனக்கு இல்லையா போன் இல்லையா?
இல்லை ஐயா, அதான் பிரச்சனை. நான் ஐயா நானும் ஏஐலாம் அடிச்சு பார்த்து நான் சரியாக வரையில்லை என்ன கொண்டு.
ம்
அதான் நீங்கள் என்ன பாவிக்கிறீங்கன்னு பார்ப்போன்னு நான் வந்து நான் நீங்கள் ஜெமினி பாவிக்கிறீங்க என்ன?
போடா, தயவு செய்து போடா, இரிட்டேட் ஆக்காம போடா. தயவு செய்து அவன்கிட்ட கொடுத்துட்டு போப்பா. ஒரு 50 ரூபா அது கொடுத்து போடா, வெத்தில காது. நான் விசரன் மாதிரி வெத்தில வேண்டி உனக்கு இவ்வளோ நேரம் செக் லட்சக்கணக்கில் எடுக்கலாம்னு பார்த்தா எல்லாம் போய். ஏ தெரியானே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கப்பா சவத்துக்கு.